கடவுள் எப்படிப்பட்டவர் என்பது பற்றி யூதர்கள் பலவிதமான எண்ணங்களை கொண்டிருந்தனர். மார்ச் 5, 2024 செவ்வாய்க்கிழமை மறையுரை சிந்தனை. கடவுள் எப்படிப்பட்டவர் என்பது பற்றி யூதர்கள் பலவிதமான எண்ணங்களை கொண்டிருந்தனர். கடவுளை நீதிபதியாகவும் தண்டிக்கிறவராகவும் கடுமையானவராகவும், மேலும் பாவம் செய்தவர்கள் கடவுள் முன் நிச்சயம் தண்டனையை பெறுவார்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட பார்வையை கொண்டிருந்த யூதர்கள் கடவுளின் மற்றொரு பக்கத்தை சரியாக கணிக்க தவறிவிட்டனர் என்றே கூறலாம். கடவுளை பற்றிய பார்வையின் மறுபக்கத்தை இன்றைய திருப்பாடல் வரிகள் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றது. நமது வாழ்வில் எப்போதும் பாவம் என்னும் சிந்தனையோடு வாழ பழகிவிட்டோம். அதனை கடந்து கடவுள் தரும் மன்னிப்பை சுவைப்பதற்கு நாம் பழக உறுதியேற்போம். எப்போதும் கடவுளின் குரலை கேட்டு அவர் காட்டும் வழியில் நடந்து நல்ல மக்களாக வாழ ஆண்டவரிடம் மன்றாடுவோம்.